ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஜூஸியான தம் பிரியாணின்னு சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஜூஸை எப்படி கொண்டு வரோம், அதை எப்படி பதமாக செய்யணுன்றதை இந்த வீடியோவில் புரிஞ்சுப்பீங்க. எப்பவும் போல் முன்னாடி ஒரு அளவு பாத்திரம் எடுத்து அரிசியை அளந்து நல்லா 2 முறை அலசி 3வது முறை தண்ணீர் ஊற வைக்க வேண்டும். பிரியாணி செய்வதற்கு முன்னாடி அரிசியை நீங்கள் ஊற வைப்பது ரொம்ப ஜூஸியாக சாதம் வர்றதுக்கு ஒரு அடிப்படையான விஷயம். இப்போது நம்ம பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா அலசி வெட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் அடுப்பை கொளுத்தணும். புதியதாக பார்க்கும் வீவர்ஸ் எங்கள் வீடியோவை எங்கள் சேனலில் போயிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். தெளிவான செய்முறை, விளக்கம், அளவு எல்லாம் சரியாக சொல்லியிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோ பிடிக்கும். நான் எல்லா பிரியாணி செய்கிற வீடியோவிலும் முன்னாடியே வெங்காயம், தக்காளி வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை ஒரு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் மறக்கக்கூடாது. ஏன்னா வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக என் வீடியோ சமர்ப்பணம். நீங்கள் மறக்காமல் இந்த செய்முறையில் நீங்கள் செய்ய வேண்டும் என்றது என் ஆசை. இப்போது நான் அரிசி முன்னாடி அளந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கறியை நல்லா 3லேருந்து 4 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து அதில் முன்னாடி எலுமிச்சை சாறு, தயிர், தேவையான மசாலா, அதுக்கேற்ற உப்பு போட்டு ஊற வச்சு தான் நான் பிரியாணியில் சேர்த்துப்பேன். என் எல்லா வீடியோவிலும் இப்படி தான் செய்வேன். இப்படி செய்கிறதுனால நமக்கு கறி உடையாது. கறியில் தனி ஒரு சுவை, அந்த காரம், சாரம், அந்த புளிப்பு, உப்பு எல்லாம் ஏறி நமக்கு சாப்பிட திகட்டாமல் சூப்பராக இருக்கும் சிக்கன்.
இந்த பிரியாணி செய்யும் போது நம்ம பிரியாணிக்கு அரிசிக்கு தனியாகவும் கறிக்கு தனியாகவும் உப்பு போடணும். இந்த அளவு தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். கறிக்கு 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு, 1 கிலோ சிக்கனுக்கு 20 கிராம் உப்பு. அரிசிக்கு தனியாக சொல்கிறேன். இங்கே நம்ம 15 கிலோ அரிசி சேர்க்க போகிறோம். அதுக்கு 15 கைப்பிடி உப்பு, 10 கிலோ கறிக்கு தனியாக 5 கைப்பிடி உப்பு சேர்க்கணும். கறிக்கு தேவையான அந்த 5 கைப்பிடி உப்பை கறி கூட சேர்த்து நல்லா கிளறி ஊற வைக்கவும்.
அடுப்பை பற்ற வைத்து தேவையான எண்ணெய் ஊற்றி அதில் காய்ந்தவுடன் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி முக்கு, மராட்டி முக்கு, பிரெஞ்சு இலை சேர்த்து அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தேவையான வெங்காயம் பொன்னிறமாக வதக்க வேண்டும். வெங்காயம் அரைப்பதம் வதங்கியவுடன் புதினா, மல்லித்தழையை வெட்டி நல்லா அலசி அதை சேர்த்து இந்த இடத்தில் நல்லா வதக்க வேண்டும். இந்த மாதிரி செய்முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். பயப்படாமல் பிரியாணியை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிரியாணி நம்ம கொடுக்க முடியும். நம் செய்யும் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்சுருந்த தேவையான இஞ்சி பூண்டு சாந்து, நான் உப்பு சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு கைப்பிடி காமிச்சேன் இல்லையா, இந்த கைப்பிடி தான் ஒரு கைப்பிடி 40 கிராம் அளவு வரும். இங்கே நம்ம 15 கிலோ பிரியாணி செய்கிறோம். இதுக்கு 15 கைப்பிடி கண்டிப்பாக போடணும். வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் முன்னாடி ஒரு 2 கைப்பிடி ஒரு கைப்பிடி குறைச்சி போடுங்க. ஏன்னா நீங்கள் அது புதுசில் பிடிக்கும்போது சரியான அளவு வராது. போக போக உங்களுக்கு அது பழகிடும். உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் போது நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்து செய்யுங்க. இப்போது நான் அந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த இடத்துல தீச்சல் பிடிக்காமல் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக அந்த தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது நமக்கு அந்த அடி பிடிக்காது. அந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த இடத்துல தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குறோம். தக்காளி வதங்கி அங்கேயும் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிருந்த அந்த சிக்கன் தக்காளி நல்லா குழைஞ்ச உடனே சிக்கனை சேர்த்து சிக்கனை வேக வைக்கக்கூடாது. அந்த மசாலாவும் அந்த சிக்கனும் ஒன்றா சேர்ற மாதிரி கிளறிட்டு தண்ணி ஊற்றிடணும். தனி மிளகாய் தூள் இந்த இடத்துல நான் சேர்த்துப்பேன். அதாவது தக்காளி சேர்த்த உடனே சேர்த்துப்பேன். இங்கே சிக்கனை சேர்த்துட்டு சேர்த்துருக்கேன். நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். பாருங்கள், கலர் கண்டிப்பாக நமக்கு வந்துடும். அதாவது எல்லா இடத்துலையுமே சரியான கலர் வராது. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சமாக குறையும். எங்கேயோ செய்யும் போது நமக்கு சரியான மசாலா சேர்க்காமல் இல்லை நம்ம அந்த தனி மிளகாய் தூளே கலர் சில மசாலா சில பிராண்டெல்லாம் அந்த கலர் வராது. அதனால் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கிறதுக்கு நல்லது. முக்கியமாக இந்த கிராமத்து சைடு செய்யும் போது அவங்களுக்கு அந்த கலர்ஃபுல்லாக பார்த்தா தான் பிரியாணியை சாப்பிடவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கலர் கிடைக்கலன்னா கண்டிப்பாக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. உங்கள் சாய்ஸு தான். நான் வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான் தக்காளி வதங்கும் போதும் அங்கேயும் எண்ணெய் தான் இருக்கும். அங்கேயும் சேர்த்துக்குங்க, நல்லா கலர் கிடைக்கும். இப்போது அந்த கறியை சேர்த்து மசாலா கறி ஒன்றான உடனே நம்ம அளவு தண்ணியை ஊற்றி இந்த தட்டு போட்டு மூடிடணும். அங்கே அளவு தண்ணி ஊற்றின உடனே இங்கே நம்ம அரிசி வடிகட்டி ரெடியாக வச்சுக்கணும். இதை மறந்துடாதீங்க. அளவு தண்ணி ஊற்றுன உடனே உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் சமையல் செஞ்சோம். அப்படியே எங்கள் வீட்டு தோட்டம்லாம் பார்க்க எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. எங்கள் வீட்டில் என் மனைவி நிறைய செடிகள் வளர்ப்பாங்க. என்னுடைய பசங்களாம் வளர்ந்து இங்கே நம்ம வீட்டில் நிறைய பழங்கள் சாப்பிடணும்னு சொல்லி மாமரம், கொய்யா மரம், நெல்லிக்காய் மரம், சீத்தா மரம் எல்லாமே நட்டு வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு பூங்கா மாதிரியே இருக்கும். நான் ஆரம்பத்தில் எங்கள் வீட்டு செடியிலலாம் நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வாழை மரம், பப்பாளி மரம், கொய்யா மரம் தான் நிறையா வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நல்லா ஒரு வீடியோவாக நான் முன்னாடியே போட்டிருக்கேன், போய் பிடிச்சிருந்தால் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பூச்செடி நிறையா இருக்கும். இதை நான் சமைக்கும் போது பார்த்தேன். சரி, இதை ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு தான் எடுத்து போட்டேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ இன்னும் ரொம்ப அதிகமாக பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் டைமில் நான் வர அந்த செடிகள்லாம் அடிக்கடி போடுவாங்க. இப்போது அவரைக்காய் செடி போட்டிருந்தாங்க, நிறைய அவரைக்காய் காய்ச்சிருந்துச்சு. அடிக்கடிக்கு நாங்கள் காரக்குழம்புல இல்லை பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வளர்த்து சாப்பிடுங்க. இயற்கையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம பிரியாணியை பார்க்கலாம். இப்போது நமக்கு அந்த பிரியாணி நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் இங்கே தண்ணி கொதி வந்த உடனே அரிசியை நம்ம கொட்டி எப்பவும் போல் கிளறுவோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் அவங்களுக்கு நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு கிளறும் போது கூட கலர் வந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அரிசியை சேர்த்து கிளறும் போது தான் நமக்கு அந்த கலர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அந்த அரிசியும் தண்ணியும் சேர்ந்து ரொம்ப கலர் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாய்ஸ் தான், தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கிங்க. இங்கே பாருங்கள், கொதி ஒரு சைடாக கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்க விடக்கூடாது. நீங்கள் அரிசியை சேர்த்த உடனே நடுவில் தான் கொதிக்கணும். இந்த மாதிரி ஓரமாக கொதிச்சிச்சுன்னா கீழே உடனே விறகை நீங்கள் நகர்த்தி நடு மையமாக அனல் வர மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நறுக்கு அரிசி மாதிரி இல்லாமல் உங்களுக்கு சமமாக சாதம் வெந்து பிரியாணி சூப்பராக கிடைக்கும். ஒவ்வொரு செய்முறையும் நம்ம கரெக்டாக செஞ்சால் தான் நமக்கு அந்த அரிசி நல்லா பதமாக வெந்து ஜூஸியாக கிடைக்கும். பாருங்கள், கீழே அனலை நான் சரிப்படுத்திட்டேன். இப்போது நடுவில் நமக்கு நல்லா கொதி வருது. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், விறகை எப்படி குறைக்கணும், காற்று பதத்தில் பிரியாணி பதம் மாறும், காற்று வீசும் பதத்தில் நிறைய என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நீங்கள் வளர்ந்து ஒரு மாஸ்டராக இருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. இப்போது அந்த அரிசியும் அந்த தண்ணியும் நமக்கு ஒன்றா சேர்ந்து குறைய குறைய அந்த அனல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கினே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தீச்சல் பிடிக்காமல் நமக்கு நல்ல ஜூஸியாக வெந்து வரும். இந்த மாதிரி கடைசி அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேரும்போது நம்ம நெய் மீதமுள்ள நெய்யை இதில் சேர்த்து நம்ம கிளறி தம் போட்டால் நமக்கு நல்ல ஃப்ளேவர் வாசனை நமக்கு அப்படியே கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக அனல் வெளில எடுத்து எடுத்து நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாகவும் டென்ஷனும் இல்லாமல் நம்ம பொறுமையாக அந்த தம் போடும்போது தீச்சல் இல்லாமல் சரியான பக்குவம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்கள்,
நீர் மாதிரி லேசாக ஸ்லட்ஜி மாதிரி நீர் சுரக்கிற மாதிரி நீங்கள் தம் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நீர் இழுத்து சாதம் நல்லா பூத்து உங்களுக்கு அந்த ஜூஸி நான் சொன்னேன் இல்லையா, இங்கே இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ரொம்பவும் நீங்கள் தண்ணியே இல்லாமல் ரொம்பவும் ட்ரை பண்ணி தம் போடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் இந்த நான் இந்த பபுள்ஸ் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் இருந்து தம் போட்டால் தான் அந்த நீங்கள் தட்டு போட்டு மேலே கந்து போட்டு தம் போடுறீங்க. அப்போ அந்த அனல் இழுத்து அந்த நீரெல்லாம் இழுத்து சாதம் நல்லா பூத்து உங்களுக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்கும். இப்போ தம் போட்டாச்சு. நான் அந்த எப்போவுமே அந்த தட்டு மேலே இருக்கிற கந்து நெருப்பு சீக்கிரம் கொட்ட மாட்டேன். எடுத்து ஒரு பக்கம் சேவ் பண்ணி வச்சுப்பேன். கடைசி நமக்கு அந்த நீரம் இழுக்கலை, லேசாக ஈரம் இருக்குன்னா திரும்பவும் தட்டு எடுத்து தம் போட்டுப்பேன். சாதத்தை பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக நமக்கு ரொம்ப விரைச்சியும் இல்லாமல் ரொம்ப தண்ணி அந்த சொத சொதன்னு இல்லாமல் நான் சொன்னேன் இல்லையா ஜூஸியாக அந்த மாதிரி அள்ளி சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைப் நண்பர்கள், புது வியூவர்ஸ், நான் சொல்கிற மாதிரி செய்முறையில் நீங்கள் பொறுமையாக செஞ்சு பாருங்கள். சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கு அதிக வேலை கிடைக்கும். நம்ம பார்த்து பார்த்து நல்லா செஞ்சாலே நம்மளை தேடி வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ சொல்கிறேன்னா ஆரம்பத்துலேயும் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கேன், நிறைய தப்பு செஞ்சுருக்கேன். அதெல்லாம் மாற்றி கொண்டு செய்ய செய்ய தான் நல்ல ஒரு பிரியாணியை நான் செய்ய ஆரம்பித்தேன். அந்த தவறுகளையும் அந்த தப்புகளையும் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். பிரியாணி பாருங்கள், கரண்டியில் அள்ளி கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு நம்ம இந்த கிரேவி சால்னா இல்லாமலே அந்த சாப்பாடை நல்லா பொச பொசன்னு அழுத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு ரூபா சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எப்பவும் சொல்கிறதான், நான் செய்த இடத்தில் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் சொன்ன அளவும் செய்முறையும் நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கறியை பார்த்தீங்களா, அதாவது நிறைய பேர் பிரியாணி என்ன பண்ணுவாங்க, பீஸ் உடஞ்சிரும்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிய பிறகு கறியை சேர்ப்பாங்க. ஏன்னா சிக்கன் பீஸ் உடஞ்சிரும்னு சொல்லி பயப்படுவாங்க. நான் சொல்லித்தர மாதிரி முன்னாடியே எலுமிச்சை சாறு, உப்பு, மசாலா இவை அனைத்தும் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு நீங்கள் அந்த பிரியாணி கூட அந்த சாந்து கூட சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு கறி உடையாமல் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு, காரம் சாரமாக கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால எங்கே ஒரு வளர்ந்து வாழ்த்து மாஸ்டர் பெரிய மாஸ்டராக வருவாங்க. அவங்களுக்கு தேவையான சரியான அளவு, விளக்கம், செய்முறை நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.